இலங்கை அணியினுடைய முதலாவது போட்டிக்கான தென்னாப்பிரிக்க அணி பற்றி பிரதாப் நாங்கள் நிச்சயமாக பேச வேண்டும். ஒரு பிரபலமான அணி என்று கூட சொல்லலாம். இதுவரை T20 உலக கிண்ணத்தை கைப்பற்றாத ஒரு அணி இந்த முறை Aiden Markram தலைமையில் தான் அந்த அணி களமிறங்க இருக்கிறது. அந்த அணியை பொறுத்த மட்டில் இம்முறை IPL தொடரில் விளையாடிய பல பிரபல வீரர்கள் அந்த அணியில் இடம் பிடித்து, குறிப்பாக குயின்டன் டிகாக், என்ரிச் நோஜியா போன்ற முன்னணி வீரர்கள் அந்த ஒப்பந்தம், அதாவது தென்னாப்பிரிக்க அணியினுடைய ஒப்பந்தத்தில் இல்லாவிட்டாலும் அவர்கள் அணியில் இருக்கிறார்கள். அதே போல Heinrich Klaasen, அதே போல முக்கியமான பல வீரர்கள், துடுப்பாட்டர் டேவிட் மில்லர் போன்ற வீரர்களும் அந்த அணியில் இருக்கிறார்கள். பந்து வீச்சும் அப்படித்தான், கங்கிசோ ரபாடா போன்ற முன்னணி வேக பந்து வீச்சாளர்கள் அந்த அணியில் இருக்கிறார். எனவே இலங்கை அணியினுடான இந்த போட்டியில் தென்னாப்பிரிக்காவினுடைய பலம் நிச்சயமாக உயர்ந்திருக்குமானால் எங்களுடைய வீரர்களும் சளைத்தவர்கள் இல்லை என்பதை நிச்சயமாக எங்களால் பார்க்க முடியும்.
ஆனால் ரிஷாட், முக்கியமாக தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக நாங்கள் T20 உலக கிண்ணத்தை எடுத்துக்கொண்டாலே, தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக T20 போட்டிகளை எடுத்துக்கொண்டாலே நாங்கள் அதிகமான சாதகத்தை பெற்றிருக்கவில்லை கடந்த காலத்திலே. முக்கியமாக நாங்கள் 17 T20 போட்டிகளிலே தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக விளையாடி இருக்கின்றோம். இதில் 5 போட்டிகளில் மாத்திரமே நாங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றோம், 11 போட்டிகளில் தோல்வி அடைந்திருக்கின்றோம். அதே நேரம் உலக கிண்ணத்தை எடுத்துக்கொண்டால் கூட நாங்கள் சரியாக T20 உலக கிண்ணங்களை பொறுத்தவரையிலே தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக சிறந்த பிரகாசிப்புகளை வெளிப்படுத்தவில்லை. முக்கியமாக மொத்தமாக 4 போட்டிகளிலே விளையாடி 3 போட்டிகளிலே தோல்வி அடைந்திருக்கின்றோம், ஒரு போட்டியில் மாத்திரமே வெற்றி பெற்றிருக்கின்றோம். இதே நேரம் தற்போதைய தென்னாப்பிரிக்க அணியை பார்க்கும்போது மிகவும் ஒரு பலமிக்க அணியாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தமான வீரர்களும் கூட IPL பங்கேற்ற வீரர்களாக இருக்கின்றார்கள். பங்கேற்ற வீரர்களாக மாத்திரமின்றி IPL தொடரில் பிரகாசித்து இருக்கின்றார்கள். Heinrich Klaasen நமக்கு தெரியும், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக விளையாடியிருந்த ஆரம்ப போட்டியிலே அவருக்கு எதிராக வியூகங்களை அமைக்க பந்து வீச்சாளர்கள் எவ்வளவு தடுமாறியிருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்த்திருந்தோம். சுழல் பந்து வீச்சாளர்களாக இருக்கட்டும், வேக பந்து வீச்சாளர்களாக இருக்கட்டும், அனைவருமே தடுமாறியிருந்தார்கள். ஆனாலும் கடைசி போட்டிகளிலே அவர் சிறப்பாக பிரகாசிக்கவில்லை. அதனால் Aiden Markram அணியின் தலைவராக இருந்தாலும் கூட அவரும் பிரகாசிக்கவில்லை. குயின்டன் டி குக் அவரும் கூட பிரகாசிக்கவில்லை. துடுப்பாட்ட வீரர்கள் சற்று தடுமாற்றத்துக்கு முகம் கொடுத்திருக்கின்றதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எனவே ரீசா ஹென்ரிக்ஸ் போன்ற துடுப்பாட்ட வீரர்கள் இருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய ஃபோம் தற்போது குறைந்திருக்கின்றது. இதனை நாங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக. அதே நேரம் பந்து வீச்சாளர் கூட காகிசோ ரபாடா மாத்திரமே சிறப்பாக பந்து வீசி வருகின்றார். அவரை தவிர்த்து ஏனைய பந்து வீச்சாளர்களாக இருக்கட்டும், முக்கியமாக கேஷவ் மகாராஜா இருக்கட்டும், ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக விளையாடியிருந்தார். அவரும் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. எனவே பந்து வீச்சாளருக்கும் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. இலங்கை அணியை பொறுத்தவரையிலே நாங்கள் பலமான அணியாக இருக்கின்றோம். அதே நேரம் தென்னாப்பிரிக்க அணியை இலகுவாக எடுத்துக்கொள்ள முடியாது. T20 உலக கிண்ணங்கள், அதாவது T20 போட்டிகளை பொறுத்தவரையிலே எந்த அணியையும் இலகுவாக எடுத்துக்கொள்ள முடியாது. அன்றைய தினத்தில் சிறப்பாக பிரகாசித்தால் மாத்திரமே வெற்றி பெற முடியும். எனவே பலமிக்க தென்னாப்பிரிக்க அணியாக இருந்தாலும் அன்றைய தினத்தில் இலங்கை அணி வீரர்கள் சிறப்பாக பிரகாசித்தால் நமக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது.
குறிப்பாக பிரதாப் பல முக்கியமான தரவுகளை புள்ளி விவரங்களோடு சொல்லியிருந்தார். அதே போல பிரதாப் T20 உலக கிண்ண போட்டிகள் வரலாற்றை பொறுத்த மட்டும் இலங்கை அணிதான் அதிக போட்டிகளில் வெற்றியீட்டிய அணியாக முதலிடத்தை வகிக்கின்றது. இந்தியா பாகிஸ்தான் அணியால் கூட அதை முறியடிக்க முடியாத சாதனையாக இருக்கிறது. குறிப்பாக 51 போட்டி T20 உலக கிண்ண போட்டியில் விளையாடி 31 போட்டிகளில் இலங்கை அணி வெற்றியை பதிவு செய்கிறது. எனவே இவ்வாறு பல சாதனைகளை கொண்ட இலங்கை அணி உலக கிண்ணத்தில் நிச்சயமாக சாதிக்கும், சாம்பியன் பட்டத்தை வெல்லும் என்ற எதிர்பார்ப்பு தான் எங்களுடைய மனதில் இருக்கின்றது.